உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. தமிழக முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நம் பாசமிகு அண்ணன் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமம் அமைச்சர் அண்ணன் திரு பி கே சேகர்பாபு அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்று உத்தமர் காந்தியடிகள் அவர்களின் எழுபத்தி ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட திமுக விளையாட்டு அணி சார்பில் கழக சட்டத்துறை துணை செயலாளர் மற்றும் தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் கே. சந்துரு அவர்களுடன் சென்னை கிழக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் மா. அசோக்குமார் அவர்கள் கழக நிர்வாகிகளுடன் இணைந்து பெரம்பூர் வீனஸ் காந்தி திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்திய பின் மத நல்லிணக்க உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். உடன் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஜெயக்குமார், விஜயகுமார், மோகன்குமார், விஜய் கமலநாதன், சீனிவாசன் அவர்களுடன் கொளத்தூர் கிழக்கு பகுதி சார்ந்த பாலா, பிரகாஷ், பிரவீன், அருண்குமார், மதன்குமார், லாரன்ஸ், டில்லி, தமிழ்ச்செல்வன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
நமக்குள் உள்ள பிளவுகளை விலக்குவோம். வேறறுப்போம், வேறறுப்போம். மதவெறி சக்திகளை வேறறுப்போம். வேறறுப்போம், வேறறுப்போம். பிளவுபடுத்தும் சக்திகளை வேறறுப்போம். பிறப்பொக்கும் என்பதே நமது அறமாகும். யாவரும் கேளீர் என்பதே நமது பண்பாகும். வேண்டும், வேண்டும், அமைதியான இந்தியா வேண்டும். வேண்டாம், வேண்டாம், வகுப்புவாத இந்தியா வேண்டாம். அமைப்போம், அமைப்போம், சமூக நீதி சமுதாயம் அமைப்போம். உருவாக்குவோம், உருவாக்குவோம், சமூக ஒற்றுமை உருவாக்குவோம். வேண்டும், வேண்டும், மத நல்லிணக்கம் வேண்டும். வேண்டாம், வேண்டாம், மக்களுக்குள் மத பிளவுகள் வேண்டாம். உருவாக்குவோம், உருவாக்குவோம், அனைவருக்குமான இந்தியாவை உருவாக்குவோம். வேண்டும், வேண்டும், ஒற்றுமை இந்தியா வேண்டும். காப்போம், காப்போம், மனிதநேயம் காப்போம். மனிதநேயம் காப்போம். விலக்குவோம், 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 விலக்குவோம். மதவெறியை விலக்குவோம். மதவெறியை விலக்குவோம். காப்போம், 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 காப்போம். வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம். வேற்றுமையில் ஒற்றுமை காப்போம். விலக்குவோம், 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 விலக்குவோம். நமக்குள் உள்ள பிளவுகளை விலக்குவோம். நமக்குள் உள்ள பிளவுகளை விலக்குவோம்.
மாவட்ட விளையாட்டு துறை சார்பாக புரிந்திருக்கும் மனிதநேய உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த அருமை நண்பர் அசோக் அவர்களுக்கு மாவட்ட துணை அமைப்பாளர் சார்பாகவும் சென்னை கிழக்கு மாவட்ட விளையாட்டுத்துறை சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறேன்.
மாவட்ட செயலாளரும் இந்து அறநிலையத்துறை அமைச்சருமான நமது அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய மாண்புமிகு பி கே சேகர் பாபு அவர்களுக்கும், சென்னை கிழக்கு மாவட்டம் விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் அன்பு சகோதரர் மா அசோக்குமார் அவர்களுக்கும், துணை அமைப்பாளர்கள் சென்னை கிழக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பாகவும் அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் சென்னை கிழக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி நிர்வாகிகள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். துணை அமைப்பாளராக இருக்கும் விஜயகுமார், சீனிவாசன், மோகன்குமார், ஜெயக்குமார் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கமல்நாதன் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் நமது கொளத்தூர் கிழக்கு பகுதியை சார்ந்த கழக உடன்பிறப்புகளான பாலா பாலாகுமார், பிரவீன், டில்லி, குகன், பின்னி, அருண், லாரன்ஸ், வசந்த கார்த்திக் மற்றும் நம் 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 நிகழ்ச்சிக்கு உறுதிமொழி ஏற்புக்கு வந்த வந்தளித்த வட்ட செயலாளர் கே ஜார்ஜ் அவர்களையும், மாவட்ட பிரதிநிதியான ராமகிருஷ்ணன் அவர்களையும், நம் மாவட்ட துணை அமைப்பாளரான விஜய் அவர்களையும், பகுதி மாணவரணி துணை அமைப்பாளரான தமிழ்ச்செல்வன், மதன்குமார், அயலகணி மாவட்ட துணை அமைப்பாளரான பிரகாஷ் அவர்களையும், அயலகணி மாவட்ட அமைப்பாளரான ஆர் எஸ் சிட்டி கண்ணன் அவர்களையும் நன்றி உரை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தங்க தளபதி நல்லாட்சி நாயகர் அவர்களின் ஆணைப்படி நமது நலத்திட்ட நாயகர் சென்னை கிழக்கு மாவட்டத்தின் செயலாளர் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் பி கே சேகர் பாபு அவர்களின் வழிகாட்டுதல்படியும் நமது விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் அசோக்குமார் அவர்கள் இந்த உறுதி மொழி ஏற்பு நிகழ்ச்சியை சிறப்பாக ஏறுவது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
உடன் பிறப்பே, கழக உடன் பிறப்பே, உடன் பிற.